ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் கைமாறின்மை என்ற தலைப்பில் பாடல் எண் ஆறில் துரும்பினில் சிறியேன் வஞ்சம் சூழ்ந்த நெஞ்சகத்தேன் செய்த பெரும்பிழை அனைத்தும் அந்தோ பெரும் குணமாய்க் கொண்டாய். அரும் பொருள் என்ன வேதம் ஆகமம் வழுத்துகின்ற கரும்பினி நெனியாய் உந்தன் கருணை என்ன என்னவென்பேன் அந்தோ என இப்பாடலை பதிவு செய்கின்றார். இறைவன் மதத்தலைவர் பதத்தலைவர் யாவரும் அவரவர் யோக அனுப யோக ஞான அனுபவத்துக்கு ஏற்றாற்போல் அந்தந்த வேத ஆகமங்களை போற்றுகின்றனர். அவரவருக்கு யோக ஞான அனுபவம் மாறும் பொழுது ஒரு மதத்தலைவர் கூறிய வேதாகமத்தை மற்றவர் மறுக்கின்றனர். அந்த மதத்தை சார்ந்தோர் போற்றுகின்றனர். வலிய மதத்தலைவர் எளியவரை தங்கள் மதத்தை பின்பற்ற வலியுறுத்தினர். ஏற்கவில்லை எண்ணில் கொன்று குவித்தனர். எல்லாமல்ல தனித்தலைமை பெரும்பதிக்கு ஏற்புடையதாக இல்லை. அவர் படைத்த எல்லா உயிரும் சமம். உலக உயிர்கள் யாவும் அனாதி. கடவுள் அனாதி, காற்று அனாதி, அறம் அனாதி, இறைவனின் அருள் சக்தி அனாதி. அப்படி இருக்க நிலை பெற்ற உயிரை கொள்வது இறை சம்மதம் அல்ல. அதனால் இறைவன் இதுவரை நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழாம் பாடலில் பேருற்ற உலகில் ஒரு சமய மத நெறிகளெல்லாம் பேய் பிடிப்புற்று பிச்சு பிள்ளை விளையாட்டென உணர்ந்திடாது உயிர்கள் பல பேதமுற்று அங்கும் இங்கும் போரிட்டு இறந்து போயினர். இன்னும் வீண் போகாதபடி விரைந்தே புனிதமுறு சுத்த சன்மார்க்க நெறி காட்டி மெய்ப்பொருளினை நன்கு உணர்த்தி எல்லா ஏறுற்ற சுகநிலை அடைந்திட பொருதி நீ என் பிள்ளை ஆதலாலே இவ்வேளை புரிக என்று இட்டனம் மனதில் வேறு என்ற எண்ணற்க என்ற என் குருவே நீருற்ற ஒளிய நெருப்பே நெருப்பினில் நிறைந்து ஒளி அகற்றும் நிற்குணானந்த நடராஜபதியே என்கின்றார். மேலும் பன்னெறி சமயங்கள் மதங்கள் என்றிடுமோ பவநெறி இதுவரை பரவியது அதனால், அதாவது உலக நெறி. செந்நெறி அறிந்திலர் இறந்து இறந்து உலகோர் சிறிய இருள் அடைந்தனர். ஆதலின் இனி புன்னெறி தவிர்த்தொரு புதுநெறி எனும் வான் புத்தமுது அருள்கின்ற சுத்த சன்மார்க்க தன்னெறி செலுத்துக என்ற என் அரசே தனி நடராஜ என் சர்க்குருமணியே என்கின்றார் நம் பெருமான். சுத்த சன்மார்க்கம் சாதனம் எல்லா உயிரையும் தம் உயிர் போல் எண்ணுவது இதுவே சாதனம். தத்துவ தத்துவ நியாயத்தை அனுசரித்து சமயங்கள் ஏற்படுத்தப்பட்டது இருக்கின்றன. தொழில் நியாயத்தை அனுசரித்து ஜாதிகள் ஏற்படுத்தப்பட்டு இருக்கின்றன. தயவை விருத்தி செய்ய தடையாக இருப்பன சமய ஏற்பாடு, ஜாதி ஏற்பாடு. அதனால் இவைகளை விட்டொழித்து பொது நோக்கம் வந்தால் ஒழிய காருண்யம் விருத்தியாகி கடவுள் அருளை பெற்று அனந்த சித்தி வல்லபங்களை பெற முடியாதென உரைநடை பகுதி நானூற்றி பதினெட்டில் கூறுகிறார். ஆக காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் தலைக்கும்படி செய்யும் எல்லாமல்ல இயற்கை உண்மை தனித்தளபதி தனித்தலைமை பெரும்பதி ஆகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அறம் சார்ந்த அறிவு விளக்கம் பெற சைவம், வைணவம், கௌமாரம், பாஸ்வதம், மாகாளிதம், சாக்தேயம், கணபத்தியம், காதாளம், சௌரம், இஸ்லாம், கிறிஸ்தவம், புத்தம் என பற்பல சமயங்களை உண்டாக்கி அறத்தை வளர்க்க புராணம், இதிகாசம் முதலிய கலைகளை உண்டாக்கினார். ஆனால் உலக மாந்தர்கள் அதில் உண்மை அதில் உள்ள உண்மையை அறியாது கதைகளை இறுகிய பற்றி கொண்டனர். பெருமான் ஊன்றிய வேத ஆகமத்தின் உண்மை நினை காக்கும் உலகறி வேதாகமத்தை பொய்யென கண்டுணர்வாய். ஒவ்வொரு வேத ஆகமத்திலும் ஓர் உண்மை உள்ளது. எனவேதான் சுத்த சன்மார்க்கம் மறைவு உயர்ந்தது.
சமய சன்மார்க்கம் குணத்தை அடிப்பா குணத்தை அடிப்படையாக கொண்டது. மத சன்மார்க்கம் நிர்குணத்தை அடிப்படையாக கொண்டது. வேத சன்மார்க்கம் ஒவ்வொரு வேதத்திலும் ஒரு உண்மை உள்ளது. சடாந்த சன்மார்க்க சங்கம் சன்மார்க்க சங்கம் ஆறு அந்தங்களை கடந்து உண்மைகளை அறிந்து சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் என பெயர் சூட்டி தெளிவாக கூறுகிறார் நம் பெருமான். சாத்திரங்கள் எல்லாம் தடுமாற்றம் சொல்வதன்றி கண்ணுக்கு நேராக காட்டவில்லை. அதனால்தான் வேதம் உயர்ந்தது என்று அவரவர்கள் போற்றுகின்றனர். அவர்கள் வேத ஆகமத்தின் விளைவு வேத ஆகமத்தின் விளைவறியாது வீண் வாதம் ஆடுகின்றனர் என பெருமான் உண்மையை தெளிவாக கூறுகிறார். இறைவன் மிக நுண்ணியவன். அவன் எல்லா உயிரிலும் நீக்கமற நிறைந்துள்ளான். எனவே அந்த உயிரை பற்றிய துன்பம் ஏழு. அதில் பசி நீக்கல், கொலை நீக்கல், பரோபகாரச் செயல் மேலான புண்ணியத்தை வழங்கக்கூடியது. அருள் என்பது கடவுள் தயவு. பக்தி என்பது மன நெகிழ்ச்சி, மன உருக்கம். அன்பு என்பது ஆன்ம நெகிழ்ச்சி, ஆன்ம உருக்கம். தன் குடும்பத்தாரிடம் மட்டும் செலுத்திய அன்பு எல்லா உயிரிலும் இறைவன் உள்ளான் என்பதை உணர்ந்து பிற உயிரின் துன்பம் கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டோருடைய உரிமையுடன் பொது நிற பொது உணர்வு நின்று உதவ உதவ அன்பு அருளாகி அருள் இன்பம் கொடுக்கும். ஜிவகாருண்யம் உண்டானால் அருள் உண்டாகும். அருள் உண்டானால் ஆண்டவரிடத்து அன்பு உண்டாகும். அன்பு உண்டானால், அதாவது வா எனும் காற்றின் இயக்கமாகிய நாதம், எண்ணம், நினைப்பு, மனம், செயல் இவை யாவும் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை உன் தரத்துக்கு தக்கவாறு நீ தினசரி பலகாலம் போக்க போக்க நீ செய்த செயலால் உனக்கு ஆற்றல் கூடும். உனக்கு ஆற்றல் கூட கூட உன்னுடைய தீவினை போய் நல்வினை கூடி இந்த ஆற்றல் பூரணமானால் இறைவனின் உபகார சக்தியாகிய அருட்சக்தி ஆன்ம அணு ஒளி எனும் சி எனும் அறிவு, தெளிவு, ஞானம், பிரகாசம் துடன் கூடினால் அது பரிபூரண சிவானுபவம் உண்டாகும் என்கின்றார். அதனால்தான் அகவலிலே ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்று ஓங்கியது அருட்பெருஞ்சுதி எனவும் ஏகா அநேகா என ஏத்திடும் மறைக்கே எட்டாத நிலையே நான் எட்டிய பொன் மலையே உக்கால மதங்கள் முழுவதும் மாற்றி ஒரு நிலை ஆக்க என்று உரைத்தமை சிவமே என்கின்றார். ஆனால் இங்கே ஆனால் இன்று விஞ்ஞானம் அறிவு வளர்ந்து தொடு செயல் அலைபேசியில் நாம் உலகையே பார்க்கலாம், கேட்கலாம். அதுபோல மெய்ஞானத்தில் இறைவனை பார்க்கலாம், அவன் ஓசையை கேட்கலாம். அதனால்தான் அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜிவகாரண்ய ஒழுக்கமே வழிபாடு எனவும், கடவுள் காட்டிய பாதை எனவும், கடவுளை அடையும் பாதை எனவும் உறுதியாக கூறுகிறார் நம் பெருமான். அதனால்தான் எல்லா வேத ஆகம் பயின்ற சான்றோர் போற்றுகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, கரும்பை விட உயர்ந்த சுவையுடைய உன் தயவால் நான் பிற உயிருக்காக இறங்கக்கூடிய தயவு வழங்கி அந்த தயவால் என்னை ஏறா நிலைமையை ஏற்றி உன் தயவை என்ன என்று போற்றுவேன். கர் துரும்பினில் சிறியேன் வஞ்சம் சூழ்ந்த நெஞ்சகத்தேன் செய்த பெரும்பிழை அனைத்தும் அந்தோ பெரும் குணமாய் கொண்டாய். குற்றம் புரிதல் எனக்கு இயல்பு, குணமாய் கொள்ளல் உனக்கு இயல்பு. நான் செய்த செயலுக்கு நானே காரணம். ஆனாலும் என்னை காப்பாற்ற இப்போது தெளிவாக துறை இது, வழி இது, துணிவிது, நீ செய்யும் முறை இது என மொழிந்து விட்டாய். மொழிந்ததோடு அன்றி இவ அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு எனவும், வேறு சாதனம் வேண்டாம், சாதனம் என்பது வழி என உறுதிபட கூறியதால் நான் பிற உயிரை நான் காப்பாற்ற காப்பாற்ற எனது உயிர் பொருளை காப்பாற்றி உள்ளொளி ஓங்கச் செய்து அறிவு ஒளியை வழங்கினீர். உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டினீர். அதனால் அருள் என்பது கடவுள் தயவு, ஜிவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவு கொண்டு உன்னுடைய பெரிய தயவாகிய தயவு பேராற்றலை பெற்றதால் மனதின் இயக்கத்தை பசித்த ஏழைகளின் பக்கம் திரும்பி நான் செயல்பட்டு கல்லாய மனம் கரைய கரைய பொன்னொழி கூடியது. அதனால் மனம் தூய்மையாகியதால் அருள் பெரில் ஓர் துரும்பும் ஐந்தொழில் புரியும் தெருளிது எனவே செப்பி அருள் நீர். நான் ஜீவதயவு புரிய எனக்கு ஐம்பது பர்சன்ட் நன்மையாகி ஐம்பது பர்சன்ட் தீமை தானே விலகி நூறு பர்சன்ட் நன்மையுடன் நான் நின்றதால் நீ என்னை பெரும் குணமாய்க் கொண்டு என்னை தயவில் ஏ ஏறா நிலைமைசை ஏற்றி தயவில் நிற்கச் செய்தார். அதுபோல நானும் தயவினால் தயாவண்ணம் ஆக ஆக நம்மையும் நம் குருநாதர் ஏற்றி வைத்து அன்பும் அறிவும் உடனாக வழங்கி நமக்கு மனக்குறை நீக்கினல் வாழ்வளித்து என்றும் நமக்கு உறவாக இருப்பார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.